அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான உறவுகளே, பட்டுக்கோட்டை டு தஞ்சாவூர் போகும் வழியில் ஒரு அழகான இளைப்பாறுவதற்கு உணவகம் உண்டு. உரந்தரையான் குடிக்காடு என்ற ஊர். அந்த ஊரில் அழகான பெட்ரோல் பம்பும் அதை ஒட்டிய ஒரு ரிசார்ட் போன்ற ஒரு உணவகமும் உண்டு. அங்கே சென்றால் மனதிற்கு அமைதியாகவும் சுவையான உணவும் அழகான டீ, வடை போன்றவற்றையும் ஸ்நாக்ஸும் மிக அழகாக கிடைக்கின்றது. அந்த வழியாக போவர்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஊர் உரந்தரையான் குடிக்காடு. இது பட்டுக்கோட்டை ரோட்டில் இருந்து தஞ்சாவூருக்கு போகிற வழியில் இருக்குது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்லாக, இங்கே இருக்கிற ஒரு பெட்ரோல் பம்பு மிக அழகாக இன்டர்நேஷ்னல் தரத்துக்கு உயர்த்தப்பட்டு அழகாக கார்டனிங் செய்து மிக அற்புதமாக காட்சியளிக்கும் இந்த பெட்ரோல் பம்பு. பாருங்க, சுற்றி நல்ல கார்டனிங் பண்ணியிருக்காங்க. அருமையான சுத்தமான டாய்லெட் வசதியோடு கூடிய இந்த பெட்ரோல் பம்பு பட்டுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் போகிறவங்களுக்கு மிக அற்புதமாக உபயோகித்துக் கொள்ளுங்க. இந்த சுத்தம் வந்து நான் இதுவரை எந்த ஒரு பெட்ரோல் பம்புலையும் நான் பார்க்கல. மிக அற்புதமான ஒரு பெட்ரோல் பம்பு. அதோட கூடவே ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காட்டுறேன். அழகாக வடிவமைச்சு ரொம்ப அற்புதமாக வச்சுருக்காங்க. எல்லா வகையான உணவுகளும், அதாவது வெஜிடேரியன் மட்டும்தான், நான்வெஜ் கிடையாது. வெஜிடேரியன் மற்றும் டீ, வடை இந்த மாதிரி இதுகள்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டில் கிடைக்குது. டீலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த வழியாக போகிறவங்க இதை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், காட்டிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இந்த ஹோட்டலை காட்டுற பாருங்க.
அதான் டாய்லெட் வசதி. ரொம்ப அழகாக உள்ளால ரொம்ப சுத்தமாக இருக்குது, சான்ஸே இல்லை. இந்த ஹோட்டலை பாருங்கள். ஏற்கனவே ஒரு வீடியோவில் இந்த இதை காட்டியிருக்கிற இந்த இடத்த, இருந்தாலும் இந்த அளவுக்கு நான் சரியாக காட்டல. இயற்கையான முறையில் உட்கார்ந்துக்கிட்டு இயற்கையான காற்றை வாங்கிக்கிட்டு சாப்பிடுவதற்காக அமைச்சு வச்சுருக்காங்க. நல்ல ரெசார்ட் மாலில் வந்து இந்த இதுகளை வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதான் ஹோட்டலு பேர். என்னென்ன கிடைக்குன்னு பாருங்க.
நான் ஊர்ல இல்லை, உள்ளார.
இதான் அந்த டீ கடை. பக்கத்துலேயே வெஜ்ஜு, உள்ள வெஜ்ஜு. என்னாச்சு, காலையில் சாப்பிடலையா? அப்போ தான் சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றது எடுத்தா என்ன? கட் பண்ணிடுறேன், கட் பண்ணிடுறேன், கட் பண்ணிடுறேன். ஒன்றும் பேக் உள்ள இன்னைக்கு தான் வர்றேன். நல்லா இருக்கு. அப்படியா? நல்லா அழகா இருக்கு.
சார், எத்தனை வருஷமாச்சு சார் இது? இது நேற்று தான் ஆரம்பிச்சிருக்கீங்களா? ஓ, அதுதானே.
ரெஸ்டாரண்டா ஸ்டார்ட் பண்ணது நேத்து.
ஓ.
ஆக்சுவலா இது ஒர்க்கு முன்னாடியே நடக்கும்.
முன்னாடி இருந்துச்சு. ஆ. அப்படிங்களா? நான் இன்னைக்கு தான் நான் வந்து முன்னாடி பார்க்கலண்ணா. நான் ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பெட்ரோல் பம்பையும் இங்கே உள்ள ஒரு அந்த அமைப்பை வந்து ரொம்ப ரிசார்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு ஃபீலிங்கு. நல்லா இருக்குது. அதான் இந்த ஒரு யூடியூப்பில் எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த ஊர் சார்? இதே ஊர் தானா? என்ன ஊர் பேர்? உரந்தரையான் குடிக்காடு.
ஆக்சுவலா இது 3 இயர்ஸ் ஆச்சு.
ஆ?
இது ஸ்டார்ட் பண்ணி 3 ஆர் 4 இயர்ஸ் ஆச்சு.
ஆ.
ஆனா டீ ஆரம்பிச்சு, கஃபேவா இருந்துச்சு. அப்புறம் போக போக எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு.
ஆனால் டீலாம், டீ இந்த வடை இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கு.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க.